அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
பொதுவா ஒட்டுமொத்தமா நம்முடைய மனம் ஏன் கலங்குகிறது, ஏன் பதறுகிறது, ஏன் துன்பப்படுகிறது அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுக்கு பொதுப்படையான சில தீர்வுகள் இருக்கிறது. பர்டிகுலரா இப்ப நாம பார்த்த ஒவ்வொரு விஷயத்துக்குமான தனித்தனியான தீர்வுகளும், பொதுவான தீர்வுகளை தாண்டி இந்த விஷயத்தை இப்படி பார்க்கணும், அந்த விஷயத்தை அப்படி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான தனியான விஷயங்களும் இருக்கிறது. இப்ப நாம இது எல்லாத்தையுமே கொஞ்சம் அனலைஸ் பண்ணி உள்வாங்கிக்கிட்டோம்னா உண்மையில அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம மனம் கலங்க வேண்டிய தேவையே இல்லை. ரொம்ப கவலைப்படுற, துன்பப்படுற, டென்ஷன்ல இருக்கிற, என்ன பண்றதுனே தெரியல, பிரச்சனைக்கு மேல பிரச்சனையா இருக்குது, எப்படிதான் வாழ போறேன்னே தெரியல, எங்க பார்த்தாலும் பஞ்சாயத்தா இருக்கு அப்படின்னு உழண்டுகிட்டு இருக்கிறோம்ல, அந்த மன உளைச்சல்ல இருந்து நம்ம வெளியே வந்துடுறோம். வெளியே இது இது வெறும் வாய் வார்த்தை கிடையாது, நிஜமா பிராக்டிக்கல் இதுதான். இஸ்லாம் அதுக்கு வழி சொல்லுது. இஸ்லாத்தை ஆய்வு செஞ்சு பார்த்துட்டு இன்றைக்கு மேற்கத்திய உலகத்துல பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல பாடத்திட்டத்துல இஸ்லாம் சொல்லுகிற இந்த விதிமுறைகள் எல்லாம் பாடமாக கற்றுக் கொடுக்கப்பட்டு அது உளவியல் என்கிற பெயரால் ஒரு பெரும் துறையாக இன்றைக்கு வளர்ந்து நிற்கிறது. உளவியல், உள்ளம் சார்ந்த உள்ளத்தை பக்கு உளவியலுடைய செய்தி என்னன்னு கேட்டா உள்ளத்தை பக்குவப்படுத்துவது எப்படி, உள்ளத்தை நிதானமாக வைத்துக் கொள்வது எப்படி, உள்ளத்தை எல்லா காரியங்களுக்கும் தயார்படுத்துவது எப்படி, உள்ளத்தை தோல்வியிலிருந்து மீண்டு எழச் செய்வது எப்படி, உள்ளத்தை மேலும் மேலும் வெற்றிகளை குவித்துக் கொண்டே செல்வதற்கு பக்குவப்படுத்துவது எப்படி, வளப்படுத்துவது எப்படி, சீர்படுத்துவது எப்படி, எல்லாம் சேர்ந்ததுதான் உளவியல், சைக்காலஜி அப்படின்னு இன்னைக்கு உலகம் முழுக்க எல்லா நாட்டிலையும் பாடங்கள் படித்துக் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த சைக்காலஜி எல்லாம் மிஞ்சுகிற சைக்காலஜியை அல்லாஹ் ரசூலும் சின்ன சின்ன வார்த்தைகளை ஒத்த வரியில ஒத்த வசனத்துல ஒரு வரலாற்று செய்தியில ஒரு நிகழ்வுகள் வழியாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனா அதுல உள்ள சிக்கல் என்ன தெரியுமா? நம்ம கையில அவ்வளவு சூப்பரான மெட்டீரியல் இருக்கு, ஆனா அதிகமான புலப்பம் எங்க இருக்குன்னா நம்மகிட்ட தான் இருக்கு. அதிகமா புலம்புறது எங்க, துன்பப்படுறது எங்க, மனம் கலங்கி தவிப்பது எங்கன்னு பார்த்தா நம்மகிட்ட தான் இருக்கு. என்ன காரணமா இருக்கு தெரியுமா? யோசிச்சு பார்த்தா எனக்கு ஒரு காரணம் தெரியுது, அதை தாண்டி காரணம் இருக்கலாம். எனக்கு இப்படி ஒரு காரணம் தெரியுது. என்ன காரணம்னு கேட்டா, நம்மகிட்ட இருக்கிற விஷயம் என்ன என்கிற தெளிவு அறிவே நமக்கு இல்லை. நம்மகிட்ட ஒண்ணு இருக்குங்கிறதே நமக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட இப்படியான ஒரு பெரிய மெட்டீரியல் நம்ம கையில இருக்குன்னே தெரியல. தெரிஞ்சா நம்ம பயன்படுத்திருப்போம். சரி, அது ஏன் தெரியாம போச்சு, நம்ம கையில வச்சுக்கிட்டே ஏன் தெரியல அப்படின்னா, அது ரொம்ப ஈஸியா கையில வந்து சேர்ந்துருச்சு. ஃப்ரீயா கொடுத்தா அவ்வளவுதான், ஒண்ணுக்குமே மதிப்பு இருக்காது. மார்க்க செய்திகள் உட்பட. நமக்கு இந்த மார்க்கம் எப்படி கிடைச்சிச்சு? அத்தா வழியா, அம்மா வழியா, தாத்தா பாட்டன் அப்படி கிடைச்சிருச்சு இல்ல. நம்ம நம்ம முஸ்லீம் எடுக்கல இல்ல, அதுக்குன்னு உழைச்சி படிச்சு சிரமப்பட்டு உள்வாங்கி அப்படியெல்லாம் இல்லைல்ல. சரியா தப்பா அனலைஸ் பண்ணி அப்படியெல்லாம் அனலைசிங் நடந்துருந்துச்சு அப்படின்னா, ஏன்ப்பா அனலைஸ் பண்ணுகிற இடத்துல போகிற வழிகள் எல்லாம் உங்களுக்கு செய்திகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இங்க ஒரு ரத்தினம் கிடைக்கிறது, இங்க ஒரு முத்து கிடைக்கிறது, இங்க பவளம் கிடைக்கிறது, இங்க தங்கம் கிடைக்கிறது, இங்க வைரம் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்து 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 நீங்க அப்படியே வியந்து போய் இருந்திருப்பீங்க. இங்க இவ்வளவு மெட்டீரியல் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு ஏன் தெரியல அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம கையில மொத்தமா கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ நம்ம அத்தா முஸ்லீம், அம்மா முஸ்லீம், புள்ள முஸ்லீம் சீல் வச்சாச்சு பிறந்த உடனே. அல்லாஹ் முஸ்லீமா தான் பிறக்க வைக்கிறான். ஆனா நம்ம எப்படி முஸ்லீம் ஆவோம்? எங்க அத்தாவும் அம்மாவும் முஸ்லீமா இருந்ததுனால நான் முஸ்லீம் ஆக மாட்டேன் இஸ்லாத்தின் பார்வையில். உலகத்துல வேண்டுமானால் முஸ்லீம்னு சொல்லிக்குவாங்க. பள்ளிக்கூடத்துல போய் பெயர் சேர்க்க போறோம், அவங்க ஒரு காலம் கொடுத்துருப்பான், எந்த மதம் இஸ்லாம் அப்படின்னு போட்டுருவோம். எதை வச்சு இஸ்லாம்? அந்த அஞ்சு வயசு பையனுக்கு எதை வச்சு இஸ்லாம் போட்டோம்? அவங்க அத்தா முஸ்லீம், அம்மா முஸ்லீம், பிள்ளைக்கு பேரு கேட்கவே தேவையில்லை, முஸ்லீம்னு போட்டுருவாங்க. இப்படி வந்ததுனால இஸ்லாம்னா என்னன்னு படிச்சு தெரியாம ஆல்ரெடி நமக்கு ஒரு அடையாளமாகவே கிடைச்சிட்ட காரணத்தினால நமக்கு அதனுடைய வேல்யூ தெரியல. இதையே நீங்க காசு கொடுத்து படிச்சுட்டு இங்க வந்து பாருங்க, இப்ப போய் சைக்காலஜின்னு படிக்கிறாங்கல்ல, பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் ஒவ்வொரு கோர்ஸுக்கு, மூணு மாச கோர்ஸ், ஆறு மாச கோர்ஸ், ஒரு வருஷ கோர்ஸ், அஞ்சு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், ஐம்பது லட்சம் கொடுத்தாலும் இந்த இதை படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் அப்படியே இதுல இப்படி ஒரு பாயிண்ட், அப்படியே ஒரு பாயிண்ட், அப்படியே ஒரு பாயிண்ட் அப்படின்னு அவர் ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்துட்டு படிச்சு அதை ஒரு பெரிய பவர் பாயிண்ட் போட்டு அதுக்கு எல்லாத்தையும் போட்டு மேக்கப் பண்ணி இப்படி பார்த்தால் மனிதன் அப்படி சிந்திப்பான், அப்படி பார்த்தால் இப்படி சிந்திப்பான் அப்படின்னு அவர் உட்கார்ந்து ஒன்றரை மணி நேரம் எடுத்த கிளாஸை குரான புரட்டுனா ஒத்த வரியில அந்த மேட்டர் முடிச்சிருக்கான். அல்ல இதைத்தானடா அல்ல இதை பார்க்காம விட்டேன், அதை போய் ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து பார்த்தவன் ஒரு அரை மணி நேரத்தை ஒதுக்கி இதை பார்த்துருந்தா வேலை முடிச்சிருக்குமே, பார்க்கல. ஏன்னா ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தா வேல்யூபிள்னு நினைக்கிறான். ஏ இவ்வளவு கொடுத்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி கொடுப்பான்ல அப்படின்னு. ஓசியில கொடுத்ததுனால என்னத்தை கொடுத்த உருப்படாத கையில கொடுத்துருப்பானு நினைச்சுக்கிட்டோம். ஆக்சுவலி இப்ப எனக்கே கொஞ்ச நாளா நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் எங்க நிர்வாகிகள் மத்தியில, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வைக்கிறோம்ல, இந்த பயான் நிகழ்ச்சி, தர்பியா நிகழ்ச்சி, இதெல்லாம் சும்மா சும்மா கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து, டீயை கொடுத்து, பஸ்ஸை கொடுத்து, அது எல்லாத்தையும் இந்த செட்டப்பே மாத்துங்கப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்படி மாத்தணும்னு சொல்ல தெரியுமா? நீங்க எத்தனை பேர் ஏத்துக்குவீங்க ஏத்துக்க மாட்டேங்க, யாருமே ஏத்துக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் எங்க டீம்ல இருக்கிற ஆட்களே தலைவர் முதற்கொண்டு அதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா நான் கொஞ்ச நாள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு மேல இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கேன். வேணா கேட்டு பாருங்க, என்ன சொல்லிட்டு தெரியுமா? இந்த செட்டப்பையெல்லாம் மாத்திட்டு உனக்கு இந்த வேல்யூபிளான செய்தி வேணும்னு கேட்டா ஆயிரம் ரூபாய் ஃபீஸை போடு, டோக்கனை கட்டிட்டு உள்ள வந்து உட்காரு, மற்ற யாரையும் உள்ள அளவு கிடையாது. ஏன் கூட்டம் கூட்டமா வர வேண்டியது, சாப்பிட வேண்டியது, அவ்வளவுதான் போயிடு. என்னத்தை இழந்தோம்? ஒன்றை இழந்து பெறுகிற பொழுது உங்களுக்கு இருக்கிற அதனுடைய வேல்யூ மதிப்பு எதையுமே இழக்காமல் கிடைக்கிற பொழுது தெரியவே மாட்டேங்குது. நான் போய் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டி ஒரு கிளாஸ் போயிட்டு வந்தேன். நான் ஒரு போயிட்டு வந்தேன், ஒரு சாமியார்ட்ட ஒரு கிளாஸ் ஒன்று போயிட்டு வந்தேன். எல்லாரும் ஓட்டிக்கிட்டே இருந்தாங்க, என்னையா இது சாமியார்ட்ட போய் நீ என்னத்தையா படிச்சுட்டு இருந்த அப்படின்னு எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. உள்ள போய் உட்காந்தா ஒண்ணுமே இல்லை. நீங்களே என்ன சொல்லி வச்சோம்னா, உங்களுக்கு எல்கேஜி பாடம் இருந்தா அப்படி ஏ கைப்பிடி இப்படி போடு, இப்படி ஒரு ஸ்லாண்டிங் லைன், அப்படி ஒரு படுக்கை கோடு அப்படின்னு சொல்லி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சரியான கிரிக்கெட் வந்து மாட்டிக்கிட்ட நினைப்பீங்க இல்லை நீங்க. கிட்டத்தட்ட நான் அங்கே போய் உட்கார்ந்துருக்கும் போது எனக்கு எல்கேஜி பாடம் நடத்துற மாதிரியே இருந்துச்சு, ஒன்றாம் வகுப்பு பாடம் நடத்துற மாதிரியே இருந்துச்சு. காலையிலேருந்து நைட் வரைக்கும் அந்த ஆள் அந்த பாடம் நடத்திருக்காரு. முடிச்ச பிறகு எல்லாத்தையும் மைக்கை கொடுத்து ஃபீட்பேக் கேட்குறாங்க.
கடவுளை மாதிரி இந்த செய்தியை என் வாழ்க்கையில கேள்விப்படவே இல்லை, என் வாழ்க்கையை விட டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு, தலைகீழ புரட்டிட்டீங்க, நேத்து ஒரு நைட்ல நான் பண்ணின ஃபீலிங் இருக்குது, அழுவுது, குழுது, காலில் உழுது, கும்பிடுது, ஐயா சாமி கடவுளே இனிமே அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படிங்குது. ஒருத்தன் வர்றான், ஐயாவிடத்துல ஆசி வாங்கினேன் ரெண்டு நாலு கிளாஸ், இன்னைக்கு நான் நாற்பது லட்சம் சம்பாதிச்சவன் நாலு கோடிக்கு அதிபதி, எல்லாம் ஐயாவுடைய புண்ணியம். என்னடா பண்ணுனான்னு பார்த்தா நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க உங்களுக்கு அது எல்கேஜி பாடம். என்ன அங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்டா அங்க சொல்ற செய்திய ஓசியில வந்தெல்லாம் சொல்லிட்டு நான் இதுதான் சொல்ல போறேன். ஆனா ரெண்டு சொல்றனோ ஒன்னு சொல்றனோ ஒன்னாப்பு பாடமோ ரெண்டாப்பு பாடமோ அதை போய் அவன் அதை கரெக்டா உள்வாங்கி அதை வெளியில போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா எதையாவது ஒன்று கொடுத்துட்டு வந்தோம்னா காசு கொடுத்துருக்கோம்டா ஹோட்டலுக்கு போனா திங்கிறமா இல்லையா? பிள்ளைகிட்ட எப்படி சொல்றான், ஏ நூத்தம்பது ரூபா தின்னு, பொரியலை வைக்கி, சாம்பாரை ஊத்திக்க, வெறும் சோத்தை மட்டுமே தின்னுக்கிட்டே இருக்காத. பக்கத்துல உட்காந்து அட்வைசிங் நடக்கு. ஹோட்டல்ல போய் உட்கார்ந்தோன்னே வெறும் சோத்த சோத்தை மட்டுமே திங்காத, அந்த கேரட் பொரியலை கொஞ்சம் வச்சி. எதுக்கு கொடுத்த தகப்பனுக்கு வழி தெரியுது, நூத்தம்பது ரூபா கொடுத்துருக்கோமே, சாப்பிடாம போயிட்டா அண்ணா இன்னொரு அப்பளம் கிடைக்குமா? இல்லைங்க அப்பளம் ஒண்ணுதான், பாயாசம் பாயாசமும் ஒண்ணுதான். எது நமக்கு தேவைப்படுறதோ கொடுக்கவும் மாட்டேங்கிறானுவா, எப்படியாவது வாங்கிட முடியாதா அப்படின்னு இவர் வேற பையன் ஆசைப்படுறான், ஒன்னே ஒண்ணு கொடுங்களேன். எதுக்கு இதுவே நீங்க நீங்க இந்த இந்த சபையில இருந்து கேட்பீங்களா? இன்னும் ஒன்னே ஒரு பப்ஸ் கொடுங்க கேட்க மாட்டீங்கல்ல? அங்கே ஏன் கேட்டிய? கொடுத்துருக்கோம்ல, நூற்றம்பது ரூபா கொடுத்துருக்கோம்ல, சாப்பிட்டது பார்த்தா நூறுரூவா தான் கணக்கு வருது போல இருக்கு, இன்னொரு ஐம்பது ரூபாய்க்கு திங்கணுமே, ஊத்து சாம்பார் கொஞ்சம் ஊத்து, அந்த டம்ளர்ல கொஞ்சம் மோர் ஊத்து, ஒரு மோரை குடி, அதுல இன்னொரு டம்ளர்ல ஒரு ரசத்தை ஊத்து, ரசத்தை குடி. கொடுத்துட்டோம் வேல்யூ, அதை பயன்படுத்திட்டு வந்துடணும். ஒரு ஒரு சர்வே முடிவு ஒண்ணு சொல்லுது, எங்கெல்லாம் இப்படி பொருள் கொடுத்து ஒரு சர்வீஸை பெறுகிற முயற்சிகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் அந்த பணத்தை கொடுத்தவர்கள் தாம் அதிலிருந்து முழுமையாக பயன்பெற வேண்டும் என்று அவர்கள் சிந்திக்கிறார்கள். அதுக்கு சாம்பிள் ஒன்று போட்டிருந்தோம். ஜனவரி ஒண்ணுல ஊர்ல இருக்கிற நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு பேர் ரிசல்யூஷன் ஃபார்ம் பண்ணிடுவோம் பத்திரிகையில. நாளையிலிருந்து டிசம்பர் முப்பதாம் தேதியே பிளான் போட்டு உடல் அப்படியே தொப்பை பெருத்துக்கிட்டே போகுது, உட்கார்ந்தா எந்திக்க முடியல, எந்திக்க உட்கார்ந்து அப்படியே காலெல்லாம் வலிக்குது, ஏற முடியல, இறங்க முடியல, மூச்சு வாங்குது. இனிமே வயசு நாற்பது ஆயிடுச்சு, இப்படியே விட்டோம்னா சரி வராது, படுத்த படுக்கையா இருக்கக்கூடாது, பிஸ்னஸ் இருக்குது, அதனால என்ன பண்றது, இனிமே ஜிம்முக்கு போய் பாடியெல்லாம் ரெடி பண்ணிட வேண்டியதான். முத நாளே போக வேண்டியது, பஜாரில் போய் எதெல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கிறதோ ஷூ வாங்க ஷூ வாங்கு, செப்பல் வாங்கு, அதுக்கு ஜர்க்கின் என்ன, டை டவுசர் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு பில்லை போட்டு நாளை காலையில போறோம், ஜிம்மில் சேர்றோம், இந்த வருஷத்துல சிக்ஸ் பேக்கில் அப்படி வந்து நிக்கிறோம். ஜனவரி ஒன்னு பிளான். ஜனவரி ஒன்னு போனாரு, பார்த்தாரு, போயிட்டு வந்தாரு. ரெண்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்னாரு. மூணு அப்பா அப்படின்னு வியந்தாரு. நாலு அஞ்சாம் நாள் காலையில் மீண்டும் படுத்து தூங்கினார்.
இது ஒரு செக்டரு. இன்னொரு செக்டரு, அஞ்சாம் நாள் தூக்கம் தான் வருது, ஆனாலும் தூங்கக்கூடாது அப்படின்னு பல்ல கடிச்சு எந்திரிச்சு போயிட்டார். ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒரு மாசத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டார். எவன் ஒரு மாசம் கம்ப்ளீட் பண்ணானோ அவன் ஒரு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணிடுவான். ஒரு மாசத்தை கம்ப்ளீட் பண்ண ஒரு நாளை பண்ணவன் மறுநாள் தூங்கிடுவான். ஒரு மாசம் என்ன ஆனாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு எவன் அதை அதை ஒரு மாசத்தை முடிச்சானோ அவன் ரெண்டாவது மாசம் கண்டினியூ பண்ணுவான். எப்படிடா என்ன யாரு முடிச்சா யாரு முடிக்கலன்னு தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க எல்லா ஜிம்லையும் போய் ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் முடிவை வெளியிட்டு இருக்கிறான். எவெல்லாம் ஒரு வருஷம் ஃபீஸ் கட்டினானோ வருஷம் முழுக்க வந்துட்டான். எவெல்லாம் ஒரு மாசம் ஃபீஸை கட்டினானோ போகுது, ஒரு மாசம் தானே அறநூறுவா கட்டியிருக்கிறோம், அதுக்காக வேண்டி இந்த சனியனை தூக்கி தூக்க காலெல்லாம் தூக்கி வைக்க முடியல, கையெல்லாம் இந்தா வலி வலிக்குது, காலையில் அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு அந்த குளிருக்குள்ள நடக்க முடியல, போனா போகுது ஐநூற்றம்பது ரூபா தானே, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினவன் ஏன் ஐயாயிரத்தி ஐநூறு கட்டியிருக்கு, ஆறாயிரம் ரூபா கட்டியிருக்கு, ஓ ஒரு வருஷத்துக்கு கட்டிட்டோம், விடக்கூடாது விடக்கூடாது. அதுக்கு கொடுத்ததுக்கு உரிய வேல்யூவை பயன்படுத்தின்னு நினைக்கிறோம்ல. இப்ப நம்ம வேல்யூவே கொடுக்காததுனால தான் இஸ்லாம் நம்ம வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரவே இல்லை. இஸ்லாம் மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை ஜும்மாவும் அதே மாதிரி தான் ஆயிடுச்சு, நடைமுறைக்கு வரலை.